ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வத்தலக்குண்டு, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து காட்ரோடு, காட்ரோடுக்கும் வத்தலக்குண்டுக்கும் இடையில தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் செவ்வல் மண். கிணறை பார்த்துருப்பீங்க, கிணறு வந்து மேலாகவே மோட்ரு வச்சு ஓட்டுறாங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது. அந்த குளத்துலேருந்து தண்ணி பெருகுனா இந்த ஏரியா பூராமே நல்லா செழும்பாக இருக்கும். வாட்டர் சோர்ஸும் அந்த அளவுக்கு நிறையா இருக்குது. ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு நூறு அடி, அதாவது நூறு அடி மட்டும்தான். நூறு அடி முடிஞ்சோடனே லேண்டுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மலையை ஒட்டி தான் ஒரு பாதை, அதாவது டபுள் ரோடு பஸ் போகிற ரோடு தான் அது. ஒரு பைக்கு போகுது பார்த்துருப்பீங்க. அந்த பைக்கிலேருந்து நூறு அடி இந்த லேண்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா இளம் தென்னை மரம் வச்சுருக்காங்க. பூராமே பாலை ஓடுது இப்போ தான். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இடமும் நல்லா ப்ராப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குது. உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தங்குறது மாதிரி ரெண்டு செட்டு இருக்குது, ஒரு மாட்டுச்சாலை இருக்குது. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. இடம் வந்து நல்லா ஒர்த்தான இடம். இந்த இடம் உங்களுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த இடத்தோட டீட்டெயில் எல்லாமே. நல்ல தரமான சொத்து. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வேணுண்டு. அப்படி ஒரு இடம் தான் இந்த இடம், ரெண்டு ஏக்கரு. பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலை போட்டுருச்சு பாருங்கள். பாலை போட்டு நல்லா இப்போ தான் காய்க்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இந்த ஒருத்தான மரங்கள் இது வந்து பல இன்னும் எப்படி போனாலும் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. பெரிய மரத்தை விட இப்போ இந்த மாதிரி மரம் வாங்கிறது நல்லது. இன்னும் ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் நிறையா மரம் பாலை ஓட்டுறேன். அதில் ஊடு ஓடின கன்றுகள்லாம் போட்டிருக்காங்க. எல்லாமே மரம் வந்து கேப் இல்லாமல் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இவங்க வந்து தென்னங்கன்று இதுகெல்லாம் வச்சு நல்ல கேணி சர்வீஸோடு இருக்குது. கேணி வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். தண்ணி நல்ல சோர்ஸாக இருக்குது. பக்கத்துலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு நிறையா இருக்குது. நல்லா ப்ராப்பரான ப்ராப்பர்ட்டி.
அதாவது மெயின் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேஸ்லேருந்தே ஒரு கிலோமீட்டர் தான் வரும். ஒரு கிலோமீட்டர் வந்தோடனே இந்த இடம் ஸ்டார்ட் ஆயிரும். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிறதுனால மலை அடிவாரம் அந்த மாதிரி இருக்கிறதுனால நல்லா இருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி ஒரு மாட்டு செட்டு, அங்கிட்டு ஒரு நம்ம தங்குறது மாதிரி ஒரு செட்டு ஒன்று இருக்கு. இவங்க தோட்டத்துலேயே இருக்காங்க. லேண்ட் ஓனரு எல்லாமே தோட்டத்துலேயே தான் இருக்காங்க. நல்லா பராமரிப்பில் தான் இருக்குது. தண்ணி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. பாருங்கள், அங்கே வரைக்குமே தென்னந்தோப்பு தான். மாடு கன்று எல்லாமே வளர்க்குறதுக்கு நல்ல ஒரு சௌகரியமான இடம். மண் வந்து நல்ல ஒரு செவ்வல் மண்ணுங்க. இந்த மாதிரி சோர்ஸ் எங்கேயும் கிடைக்காது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு உடனே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுறேன். இந்த லேண்டுக்குள்ளேயே பாதம் போட்டிருக்காங்க. அங்கேருந்து தார் ரோட்லேருந்தே இந்த லேண்டுக்குள்ளேயே பாதம் வந்துடும். இந்த இடம் வந்து நல்ல ஒர்த்தான இடம். பூராமே தரமான தென்னங்கன்று தான் போட்டிருக்காங்க, நாட்டுக்கன்றுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்ல வாட்டர் சோர்ஸ்.